கோதுமையை நீங்க அரைக்கும் பொழுது இந்த ரெண்டு பொருட்கள் சேர்த்து அரைச்சு பாருங்க, சுகர் ஈஸியா கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோதுமையில இருக்கிற பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா அந்த இரண்டு பொருள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. பொதுவா இந்த கோதுமை அப்படின்றது ரைஸுக்கு சப்ஸ்டியூட்டா நிறைய பேர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. தினமும் இந்த கோதுமையிலேயே சப்பாத்தி சுட்டு சாப்பிட்ற நிறைய பீப்புள் வந்துட்டு இந்த டயட்ல இருக்கிறவங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து டயட்டுக்கு மட்டும் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கோதுமை நிறைய நிறைய நன்மைகளை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. அதுல முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா கோதுமையில நார்ச்சத்து வந்து அதிகமா இருக்குது. இது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. முக்கியமா செரிமான சக்தியை இது அதிகப்படுத்துது. நார்மலா நீங்க நிறைய சாப்பிட்றதையும் தாண்டி சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும். இதுல ஆன்டி பாக்டீரியல் தன்மை ஜாஸ்தியா இருக்கிறதுனால செரிமான சக்தி, குடல் பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சோ இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த கோதுமையை மாவா அரைச்சு அதுல சப்பாத்தி பண்ணி மக்கள் சாப்பிட்டுட்டு வராங்க. அதுலயே நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் கூட பண்றாங்க. பொதுவா இப்ப கோதுமை மாவை மட்டும் நீங்க சப்பாத்திக்கு பிசைறதோட சேர்த்து இந்த பாலக்கீரையை அதை வந்து வேக வச்சு கொஞ்சம் அரைச்சு அதை கலந்து கிரீன் கலர்ல ஒரு சப்பாத்தி, பாலக் சப்பாத்தி மாதிரி வந்துட்டு நீங்க பண்ணி சாப்பிடலாம். ஆலு சப்பாத்திலாம் பண்ணலாம். ஆலு அதாவது பொட்டேட்டோவை உள்ள வச்சு அந்த கோதுமை மாவு பிசையும் போதே பிசைஞ்சு அதை வந்துட்டு நிறைய நார்த் இந்தியன்ஸ்லாம் இது வந்து பண்ணி சாப்பிடுவாங்க. அதையும் தாண்டி பீட்ரூட் சப்பாத்தி பண்ணலாம். பீட்ரூட் நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. ஒரு பீட்ரூட்டை எடுத்து அரைச்சு அந்த கலவையை வந்து அந்த சப்பாத்தி மாவுல போட்டு சப்பாத்தி பிசையும் போதே ஒரு ரெட் கலர் சப்பாத்தி பண்ணிலாம் வந்துட்டு நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சப்பாத்தி வந்து நம்ம பண்றோம். அதையும் தாண்டி அந்த கோதுமை மாவை அரைக்கும் போது நிறைய பல தானிய வகைகள்லாம் சேர்த்து ஒரு மல்டி கிரெயின் ஆட்டாவா வந்து இப்போ கடைகள்லையும் விற்கிறாங்க. நம்மளும் சில நேரங்கள்ல கோதுமையை மட்டும் கொடுத்து அரைக்காம பல தானியங்கள் எதெல்லாம் சேர்த்து நம்ம சப்பாத்தி பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை சேர்த்து அரைச்சு மல்டி கிரெயின் ஆட்டாவா நம்ம வந்து சப்பாத்தி பண்ணி சாப்பிடும்போது அதுல இன்னும் பல ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு கோதுமை மாவை அரைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து செலவழிச்சு அதை கரெக்டாக வந்து பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல அவ்வளோ ஊட்டச்சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதை நிறைய பேர் ஆயுர்வேதா டாக்டர்ஸுடைய அறிவுரையின்படி நிறைய பேர் இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நான் சொல்ல போற முக்கியமான இந்த இரண்டு பொருட்களை நீங்க கோதுமை மாவுல ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவை வந்து பயங்கரமா கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இரண்டு சூப்பர் இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பு மற்றும் கொண்டக்கடலை. ஸோ நீங்க கோதுமை மாவை அரைக்கும் பொழுது கம்பு கொண்டக்கடலை, அதாவது கோதுமை ஐம்பது சதவிகிதம், கம்பு இருபத்தி ஐந்து சதவிகிதம், கொண்டக்கடலை இருபத்தி ஐந்து சதவிகிதம், இது மூணையுமே சேர்த்து நீங்க அரைக்கும் பொழுது இதை இதுல வந்து நீங்க சப்பாத்தி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். எப்படின்னு கேட்டீங்கன்னா பாஸ்பரஸ், மெக்னீசியம், நார்ச்சத்து இது எல்லாமே அடங்கியிருக்கு. இதையும் தாண்டி இந்த ரெண்டு இன்கிரீடியன்ட்டையும் சேர்த்து நீங்க அரைக்கும் பொழுது கூடுதலா உங்களுக்கு riboflavin, folic acid, thiamine, niacin மற்றும் மற்றும் பீட்டா கரோட்டின் இது எல்லாமே அடங்கியிருக்குதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா செரிமான சக்தியை பயங்கரமா அதிகப்படுத்துதான். உங்க உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களையுமேவும் இதுல இருந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அதோட இந்த கம்பு கொண்டக்கடலையை சேர்க்கறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்குமேவும் ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கொண்டை கடலையில நார்ச்சத்து, potassium, vitamin B, iron, magnesium, phosphorus இந்த எல்லாமே இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ரொம்பவுமே உதவி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம உடல்ல இருக்கிற முக்கிய பிரச்சனை இந்த செரிமான சக்தி இல்லாம இருக்கிறது தான். அது நல்லா இருந்தாலே வந்துட்டு எந்த கல்லை தின்னாலும் கரையிற வயசு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை வர்றது என்னன்னா இந்த செரிமான சக்தி அதிகப்படுத்துற மாதிரியான ஃபுட் நம்ம சாப்பிடாதது தான். ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற ஃபுட்டை அடிக்கடி ஏற்றுக்கும் பொழுது செரிமான சக்தி அதிகமாக இருக்கும். இல்லை அந்த ஃபுட்டே வந்து கரைஞ்சி உள்ளுக்குள்ள போறதுக்கு இந்த சப்பாத்தி மாதிரியான அந்த கோதுமையான மாவை வச்சு பண்றது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதோட நீங்க இந்த கம்பு மற்றும் கொண்டக்கடலையை சேர்த்துக்கிட்டீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. எதுக்கும் ஒரு தடவை இதை உங்க டாக்டர் கிட்ட செக் பண்ணிட்டு இதை நீங்க வந்துட்டு உட்கொள்ளலாம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.